Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த Bdo ஆஃபீஸ்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோவும் போட்டிருந்தோம். ஓகேவா? இப்போ வந்து அந்த ஃபார்மை வந்து எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுன்னு இருந்தீங்க. அதுக்கேற்ற விதமாக இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹியூஜ் நோட்டிஃபிகேஷன். அதாவது Bdo ஆஃபீஸ்லேருந்து தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் tnsrlm சொல்லுவாங்க. அதிலிருந்து தான் வந்து இந்த வட்டார ஒருங்கிணைப்பாளர் போஸ்ட்டுக்கு ஆல்ரெடி வந்து நான் நோட்டிஃபிகேஷன்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஒரு சில மாவட்டங்கள்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டீட்டெயில்ஸ் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். மற்றபடி காமனாக இந்த மாதிரி தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்கும். சரியா? நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் காமிக்கிறேன். சரியா? நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸை வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் வந்து என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத எழுதிக்கணும். அடுத்து உங்களோட மாவட்டத்தோட பெயர், டிஸ்ட்ரிக்ட் நேமு, அப்புறம் வட்டாரம், எந்த பிளாக்கில் வரீங்களோ அந்த பிளாக்குக்கு. ஓகேவா? எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த பிளாக்குக்கோட பேர் வந்து எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், உங்களோட 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அப்படியே வந்து எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களோட தந்தை அல்லது கணவர் பெயர் இங்கே வந்து எழுதிக்கோங்க. அப்புறம் உங்களோட பிறந்த தேதி வந்து கேட்டிருக்காங்க, date of birth 10th mark sheet படி எழுதிக்கோங்க. அப்புறம் வயது என்னவோ அந்த வயதை கால்குலேட் பண்ணி இப்போ போட்டுக்கோங்க. சரியா? அதுக்கடுத்து நீங்கள் ஆணா பெண்ணா அதனோட டீட்டெயிலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதம், நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவங்கன்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஜாதி, ஓகேவா, பிசியா எம்பிசியா. இதில் வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்னா பிசின்னு அர்த்தம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்னா எம்பிசி, தாழ்த்தப்பட்டனா எஸ்சி, பழங்குடியினர்னா எஸ்டி. ஓகேவா? இதரும் ஆப்ஷன் இருக்குது. எதனா வேணும்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த கம்யூனிட்டியில் இல்லைன்னா. அதுக்கடுத்து உங்களோட எஜுகேஷன் டீட்டெயிலில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் என்ன படிச்சிங்களோ அதை வந்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஸ்கூல் அல்லது காலேஜ் நேமு, சர்டிஃபிகேட்டும் அட்டாச்மெண்ட் பண்ணோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டோட்டல் மார்க்ஸ் எவ்வளோ எடுத்தீங்களோ அதை வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இங்கேயே வந்து டிவைடட் வேணால் போட்டுக்கோங்க. இப்போ நான் 10th 450ன்னா 450 divided by 500ன்னு வேணால் போட்டுக்கோங்க. ஓகே, ஏன்னா ஃபுல் மார்க்ஸு அப்டைன்டு மார்க்ஸு எதுவும் கேட்கல. ஓகேவா? அதனால் அப்படி தான் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேர்ச்சி பெற்ற மாதம் மட்டும் ஆண்டு, உங்களுக்கு ஏதாச்சும் குவேரிஸ் இருந்தால் இதில் வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதலாக ஏதாச்சும் இந்த கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் வேறு ஏதாச்சும் கூடுதலாக இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸு இங்கே வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? இங்கே வந்து எழுதிக்கோங்க. இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் இங்கே கூட எழுதிக்கலாம். சரியா? டைப்ரைட்டிங் எல்லாம் இருந்தால் சொல்கிறேன், அதை வந்து எழுதிக்கோங்க. கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட்டு அது வந்து என்ன கோர்ஸ் படிச்சிங்களோ அது, அதுக்கப்புறம் எந்த நிறுவனத்தில் ப்ரைவேட்னா ப்ரைவேட், இல்லை கவர்மெண்ட்டு கூட இருக்குது இல்லையா, சிஓஏ, அது முடித்தவங்களும் அது போட்டுக்கலாம். நீங்கள் என்ன கிரேட் எடுத்தீங்க, எந்த மாதத்தில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணீங்க, அப்புறம் ஏதாச்சும் இருந்தால் இங்கே வந்து எழுதிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதனோட டீட்டெயிலு, என்ன ஒர்க் பண்ணீங்க, அதனோட போஸ்டிங் நேம் என்ன, எந்த இடத்துல ஒர்க் பண்ணீங்க, அதுக்கப்புறம் அதனோட ஒர்க் டீட்டெயில்ஸ் என்ன, எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் இல்லை மாதம் வரலும் ஒர்க் பண்ணீங்க அப்படின்றத வந்து கொடுத்துக்கலாம். அப்புறம் உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ்லாம் தெரியும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து தமிழ் வந்து எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து உங்களோட மொபைல் நம்பரு, பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் ஒரு சில பேருக்கு இருக்கும், ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு இதனோட டீட்டெயில் வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மகளிர்லேயே மாற்றுத்திறனாளிகள் இல்லை ஆதரவற்ற விதவை எல்லாம் இருக்காங்களா, அது எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் ஏதாச்சும் இருந்தால் இதில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து சிம்பிளாக இப்படி டேஷ் வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சர்டிஃபிகேட் இருந்தால் அதெல்லாம் வைங்க. அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அதனோட டீட்டெயிலு, எல்எல்ஆர் அப்ளை பண்ணியிருந்தாலும் அதனோட டீட்டெயிலும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அப்ளிகேஷன் ஃபார்மே ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி இங்கே வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். சரியா? இந்த மாதிரி ஈஸியாகவே நீங்கள் ஃபில்அப் பண்ணி வந்து சென்ட் பண்ணலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து நோட்டிஃபிகேஷன்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் தான் அப்டேட் பண்ணுறேன். அதனால் அதில் வந்து ஜாயின் பண்ணி இன்றைக்கி கூட போஸ்ட் பண்ணியிருந்தேன், நியூஸ் பேப்பரில் ரிலீஸ் ஆயிருந்தது, இன்றைக்கி கூட போஸ்ட் பண்ணியிருந்தேன் நம்மளோட குரூப்பில். அதனால தான் சொல்கிறேன். ஓகேவா? செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இல்லைனா வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் தான் போஸ்ட் பண்ணுவேன். இன்ஸ்டாகிராம் லிங்க்லேயும் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேணும்னா இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.